கோடாத செங்கோடும் வெண்குடையும் கோமுடியும் ஏடா ரணங்கள் இராசேந்திரற்கு அளித்து தோடா இதழியான் தாள் கமலம் சூடி வான் நாடாள அரசுரிமை பெற்றான் நரபதியே. விடை இலச்சனை இட்ட படலம் சுபம் தண்ணீர் பந்தர் வைத்த படலம் சம்பு மதுரை பரன் இரவு தனியே வந்துதனை பணிந்த வெம்பு கதிரோன் மருமானை விடுத்து மீண்டும் தாழ இறக்கி அம்பன் கதவின் விடை பொறித்தது அரைந்தும் தென்னன் நடுவடைத்து வம்பு மலர் தோய் புனல் பந்தர் வைத்து காத்த வகை சொல்வாம். தென்னன் அரச புரந்தரன் கோள் செலுத்த நாளில் காழியறிந்த மன்னர் பின்னர் விழிப்படையா போந்து போந்து மதுரேசன் பொன் தம் கமலத்தால் வணங்கி போவான். முன்னி பொருள் பொருணை கன்னி நாடன் கேண்மை பெற விடுத்தான் வரிசை கையுறையே பொன்னி நாடன் வரவிடுத்த புலம் பூநாடை முதல் பிறவும் கன்னி நாடன் கை கவர்ந்து தானும் களங்கும் தொடர்பினால் உன்னி வேறே கையுறையாய் துறவு செய்ய உவப்பு எய்தி சென்னி காதல் மகள் கொடுப்பான் இசைந்தான் அந்த செழியற்கு செழியன் தனக்கு வரையறுத்த செய்தி கேட்டு செம்பியன் கோன் களி அன்புடை குலமகளை தான் போய் கொள்வான் கருதி மதி வழிவகுத்த தம்பி என வந்த அரச சிங்கம் எனும் பழி அஞ்சாதான் வஞ்சித்து பலட காஞ்சி பதி புகுவான். காஞ்சி பதிமுன் குறுகும் இளம் காவலோனை கடல் சேனை தாம் சுற்றிய வந்து எதிர்கொடு போய் தன் முன் என தனக்கு என்று இருந்த மகள் ஆம் சிற்றிடை மனம் புணர்த்தி அந்த மருகட்கு அரிசி நிலை வாஞ்சித்து அரச புரந்தரனை பிடிக்க மதித்தான் மனம் இறைத்தான். மகன் மருமகன் தன்னுடன் எழுந்து மாமனான வளர்கோன் பொறும் அகன்ற சேனை யானை புடை நெருங்கிய கதிவழி மதிவழி திருமகன் தன்மேல் அமர திறம் குறித்து முரசு அறைந்து முழுமகன்ற பல்லியம் பொழிப்ப வந்துலான் அரோ திரண்டு அதிர்ந்து எழுந்து வந்து சென்னி சேனை தன்னகர் இரண்டு யோஜனை புறத்து இருக்கும் முன்னர் ஒற்றரால் திரண்டு தென்னனை மாடனி கூடல் சீவிய சிவன்தாள் சரண் புகுந்து வேண்டுக என்று சார்ந்து தாழ்ந்து கூறுவான். அன்று பாதி இரவில் வந்து அடிபணிந்து தமியனாய் சென்ற சென்னியனும் தின்ன நின்ன திருவடி கண் அன்பினான் என்றும் அந்நிலையானாய் எனக்கு வேண்டுவன விடுத்து ஒன்று கேண்மை புரிகுவான். குளத்தில் ஒன்றை உண்ணினான் அறத்தினர்க்கு உள்ளாகி அன்று நின்ற நீ அவன் செய்யும் அறத்தினர்க்கு உள்ளாகி என்று வன்மை செய்வதை அற புறத்தினார் புறம் கொடுத்த புண்ணியா என கரைந்து உரைத்த வேண்டினார். வேலை உம்பர் நாதன் அருளினால் மெய் துறந்த வாய்மையை ஒன்று விண்ணின் நின்று அண்ணலே ஐது நுங்கள் சேனை ஏனும் அகமாக வந்து நாளை நீ எய்தி வந்த தெவ்வரோடு எதிர்ந்து உறுத்து நின்று போர் செய்து வென்று நின்னது ஆள் செய்தும் என்று எழுந்து ஆள் காயவாணி செவிகுழைந்த காலை வேந்தர் இந்திரன் ஆயனர் அடிக்கனே அடிக்கனே நயந்த அன்பு முவகையும் ஆயவேளை வீழ்ந்து தாழ்ந்து அகன்று தன் இருக்கை போய் மெய்யினான் நிமிர்ந்த கங்குள் விடியும் எல்லை நோக்குவாள்.
கழிந்த கங்குல் இரவிசும்பு கண்விழிக்கும் முன்னரே விழித்து எழுந்து சந்தி ஆதிவினை முடித்து வானநீர் சுழித்து அலம்பு வேணி அண்ணல் தூய பூசை செய்து எழீஇத் தெளிந்து எழுந்த சேனையோடு சிறுநிலத்தை நண்ணினான். அலை சிறந்த சலதிமீது ஒரு ஆறு சொல்லு மாறுபோல் மலை சிறந்த நேரி வெப்பன் மல்லர் சேனை வெள்ளமேல் கலை சிறந்த மதி நிறைந்த கன்னிநாடு காவலன் சிலை சிறந்த சிறிய சேனை சென்று அலைந்து நின்றதே. உருமு அன்ன குரலினார் உளவை அன்ன செலவினார் வெருவு தீயின் வெகுளியார் விடுத்த வீர நகையினார் செருவின் மான அணியினார் சினையும் அடித்த வாயினார் இருவர் சேனை மல்லரும் எதிர்த்து கை கலந்தனர். மற்றல் அம் தெரியல் நேரி மலையவன் தமர்க்கு எலாம் தென்றல் அம் பொறுப்பினான் திரண்ட நான்கு கருவியும் விண்தயங்கு செய்ய வேணி உடையவன் தன் அருளினால் ஒன்று அனந்தம் ஆகமந்து உருத்து எதிர்ந்து தோன்றுமாள். தேரின் ஓதை கந்துகம் சிரிக்கும் ஓதை செறிமத காரின் ஓதை பேரியம் கறங்கும் ஓதை மறவர்தம் போரின் ஓதை வீரர்தோள் புடைக்கும் ஓதையோடு முன் நீர் ஓதை ஒன்று எனக் கலந்து ஒடுங்கி நின்றதே. சிலை பயின்ற வீரரோடு சிலை பயின்ற வீரரே கலை பயின்ற வாளரோடு கலை பயின்ற வாளரே கொலை பயின்ற வேடரோடு கொலை பயின்ற வேடரே மலை பயின்ற மல்லரோடு மலை பயின்ற மல்லரே கரி உகைத்த பாகரோடு கரி உகைத்த பாகரே பரி உகைத்த மறவரோடு பகை உகைத்த மறவரே கிரி உதைத்த வளவரோடு கிரி உகைத்த வளவரே எரி உகைத்த எரிந்த கால் என கலந்து மலைவரால் விடுக்கும் வாளி எதிர் பிழைப்பர் வெய்ய வாளி எய்துமின் துடுக்கும் வாளிவில் நொடும் துணிப்பர்பின் கணிப்பு அற மடுக்கும் வாளி மார்புதைப்ப.